முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அனைவருக்கும், அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் தீபாவளி நாள் வாழ்த்துக்கள். மத்தாப்பு பூத்தது போல் எல்லாம் மகிழ்ச்சி பொங்க உங்களுக்கு இனி நடக்கப்போவது எல்லாம் நல்லவையாகவே இருக்கட்டும் என்று என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபதாம் நாள், கிழமை திங்கள் கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்க கடின உழைப்புகள் தேவைப்படும். தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் பணப்பழக்கங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட காரியங்கள் பதட்டமில்லாமல், துரிதமாக செயல்படாமல், அசட்டு துணிச்சல் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகள் பெறலாம். நிர்வாக திறமை, ஆளுமை போன்றவற்றிற்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ரிஷபம், எடுக்கின்ற முயற்சிகள் உங்கள் விருப்பம் போல் வெற்றிகரமாக வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களாக மாறி வெற்றிக்கு வழிவகுக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் உண்டாகும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமையும் ஆளுமைக்கும் உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் பதிலை கூறுவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். மிதுனம், சொல்லும் செயலும் ஒருங்கிணைந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் தாய் உறவினர்கள் ஆதா ஆதாயம் கிடைக்கும். வீடு மனை வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் நிர்வாகத் திறமையால் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சகோதரன் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சியான நாள். கடகம், தனவரவு பணவரவு உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். வளர்ச்சிக்கு தேவையான சிறு சிறு மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பணவரவுக்கு முயற்சி செய்வீர்கள். திட்டங்கள், திறமைகள் இவற்றினால் உங்களுடைய தொழிலில் தனித்துவத்தை அடையாளப்படுத்தி அதிகாரிகள் ஆதரவை பெறுவீர்கள். சகோதரர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உறவினர்கள் உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் நடந்து கொள்வார்கள். நண்பர்களின் திறமை உங்களுக்கு பயன்படும். பயணங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் தவிர்க்கவும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சிம்மம், மனம் விரக்தி அடையும். கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பார்த்து ஏமாறுவதை விட எதையும் எதிர்பார்க்காது எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்த செயல்களை எல்லாம் இன்று செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை நிரூபிக்க நீங்கள் சில முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகவே அவருடன் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாத தொழிலிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆகவே இன்று உங்களுக்கு திருப்தியான நாள். கன்னி, வெற்றிக்காக உங்களுடைய சிந்தனைகள், லாபத்திற்கான உங்கள் சிந்தனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கான மாற்றங்களை செய்து அதற்கான வழிவகுப்பீர்கள். பணவரவு தனவரவு அதிகரிப்பதற்கான காரியங்களில் இறங்கி முழுமூச்சாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை உங்கள் பேச்சில் தென்படும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் அந்தஸ்து உயரும். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணை குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். துலாம், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உள்ளாகும். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். தொழிலில் சில வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து அதற்காக அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திப்பீர்கள். அதற்காக சில சமயம் அதிகமான பணச்செலவுகளையும் செய்ய வேண்டி வரும். உங்களுடைய நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை எல்லாம் உங்களுடைய சுய பரிசோதனைக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் வேலையில் அழுத்தங்கள் ஏற்படும். எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகள் திறமையால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது இந்த நாளை கடந்து செல்ல உதவும். விருச்சிகம், அதிகாரத்தாலும் அதிர்ஷ்டத்தாலும் இன்று உங்களுடைய பொறுப்புகளை நிர்வகித்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். அதற்கு உதவாத அதிகாரிகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தால் பணவரவுகள் ஏற்படலாம். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்காக சில விரயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளை பொறுத்தவரையில் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் அவசியமாகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அனுகூலம் ஆதாயம் இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் விரயங்களும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதால் அதை பேலன்ஸ்டாக கையாளுவதில் உங்கள் திறமையை காட்ட வேண்டியிருக்கும். தனுசு, தொழிலில் சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள் எதையெல்லாம் என்று நீங்கள் கடந்து செல்ல வேண்டியிருக்கும். இருந்தாலும் நிர்வாகத் திறமையால், ஆளுமைத்தன்மையால், நண்பர்கள் சகோதரர் உதவியால் அதையெல்லாம் வென்று சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். திட்டங்கள் திறமைகளால் உங்கள் தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். எதிர்பாராத பணவரவுகள், அதிர்ஷ்ட பணவரவுகள் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வேண்டாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது தற்காலிக பிரிவை தவிர்க்க உதவும். மகரம், வாழ்க்கை துணையால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அவர்கள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் இன்பமும் உண்டாகும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களால் அதிகாரிகள் ஆதரவு, தொழிலில் நல்ல முன்னேற்றம், அந்தஸ்து உயர்தல் போன்றவையெல்லாம் ஏற்படும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் தொழிலில் முன்னேற்றத்திற்காக உதவி செய்வார்கள். குறுகிய தூர தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கும்பம், இன்று நீங்கள் வேலையில் மறைமுக எதிர்ப்புகளும் அழுத்தத்தையும் அதனால் வரக்கூடிய வீண் விமர்சனங்கள் எல்லாம் சந்திக்க நேரிடும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வம்பில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆகவே இன்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்த்தால் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், பண விரயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சமாளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அவர்களுக்காக சில அலைச்சல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது.
அதிகாரிகள் ஆதரவில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளியில் வரும். சந் நண்பர்கள் சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். விருப்பங்கள் நிறைவேறும் மட்டுமாமல் அதனால் உங்களுக்கு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அந்தஸ்து உயரும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பணவரவு குறைவாக இருந்தாலும் அது உங்களுக்கு மன நிறைவாகவே இந்த நாளில் இருக்கிறது. ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சில சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள் சகோதரர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் புதியவற்றை முயற்சி செய்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் இனிமையாக இருப்பது போல் எல்லா நாட்களும் இனிமையாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். மீண்டும் எனது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பர்கள், ஜோதிட நண்பர்கள், ஜோதிட சொந்தங்கள் எல்லோருக்கும் இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக மலர்கிறது என்று என் அப்பன் செந்தூர் முருகன் அருள்வாக்கு கூறுவதை உங்களுக்கு சொல்லி உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.